இப்படி துதிக்கை வந்துட்டு ஒன்னோட ஒன்று வந்துட்டு கோர்த்துக்கிறதன் மூலமாக, அப்புறம் அந்த உடல் பாகங்களை வந்துட்டு தொடுறதன் மூலமாக வந்துட்டு தன்னுடைய அன்பை வந்துட்டு யானைகள் வந்துட்டு தன்னுடைய கூட்டங்களுக்குள்ளே வெளிப்படுத்தும். இதை எங்கே நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கலாம் அப்படின்னா ஒரு யானையுடைய பிரசவம். இப்போ மற்ற விலங்குகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா தனியாக போய் தான் தான் மட்டுமே ஒரு பிரசவத்தில் ஈடுபடும், குட்டியை போட்டு வந்துட்டு வளர்க்கும். ஆனால் யானைகள் பார்த்தோம் அப்படின்னா பிரசவத்தில் நீங்கள் ஒரு யானை பார்த்தீங்க அப்படின்னா அது குட்டி போடையில் மற்ற எல்லா யானைகளும் எல்லாமே உறவு யானைகள் தானே, அது எல்லாமே சேர்ந்து நின்று அந்த பிரசவிக்கக்கூடிய யானையுடைய வலியை உணர்ந்து தன்னுடைய துதிக்கை மூலம் வந்துட்டு அந்த யானையை வந்துட்டு எல்லா யானையும் வந்துட்டு அப்படியே தொடும். தொட்டு வ வலியை வந்துட்டு பொறுத்துக்க சொல்லி வந்துட்டு நீ வந்துட்டு நல்லா பிரசவம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு உணர்வுபூர்வமாக வந்துட்டு நடந்துக்கும். அதுக்கப்புறம் அந்த யானை வந்துட்டு குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டியை வந்துட்டு எல்லா யானைகளும் தன்னுடைய துதிக்கையால் வந்துட்டு தொ தொடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு காலால் வந்துட்டு தள்ளுறது இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அன்பையும் தன்னுடைய பொறுப்பையும் வந்துட்டு எல்லா யானைகளையுமே வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தொடுதலை வந்துட்டு எங்கே பார்க்கலாம் அப்படின்னா ஒரு யானை இப்படி கூட்டத்தில் ஒரு யானை இறந்துருச்சு அப்படின்னா அந்த யானை இறந்த உடலை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல் கட்டமாக சில செடிகளை இல்லைன்னா வந்துட்டு மரக்கிளையை வந்துட்டு உடச்சி அந்த உடம்புல வந்துட்டு போடுறதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணும். மணல் அள்ளி வந்துட்டு அந்த உடலில் வந்துட்டு இறந்த உடல் மீது வந்துட்டு போடுறதுக்கு முயற்சி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா யானைகளும் வந்து அந்த இறந்து கிடக்கக்கூடிய யானைகளை வந்துட்டு தொட்டு ஒவ்வொரு யானையை வந்து தொட்டு அது அதனுடைய வாழ்ந்த அந்த நினைவுகளை வந்துட்டு அசை போடுது, அதனுடைய நினைவுகளை வந்துட்டு நினைத்து வந்துட்டு வருத்தப்படுது அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஆய்வில் சொல்கிறாங்க. ஏன்னா யானைகள் வந்துட்டு பயங்கரமான ஞாபக சக்தி உள்ள ஒரு உயிரினம் தான். அதனால் பல வருடங்களுக்கு கூட தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை வந்துட்டு நினைவு வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இறுதி சடங்கை வந்துட்டு நடத்தக்கூடிய ஒரு விலங்கு தான் வந்துட்டு யானைகள். இந்த இறுதி சடங்கு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இப்படி ஒவ்வொரு யானையாக வந்துட்டு தொடர அந்த நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா சில மணி நேரத்திலிருந்து சில நாட்கள் வரைக்குமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த யானைகள் வந்துட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாலும் பல நாட்களுக்கு அப்புறம் அதே இடத்துக்கு திரும்பி வரும். அப்படி திரும்பி வரையில அந்த யானை வந்துட்டு இறந்து கிடக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டு வரும். ஒரு பார்த்தோம் அப்படின்னா அந்த யானை வந்துட்டு எலும்பு கூட வந்துட்டு கிடக்கும். அந்த எலும்பு கூட வந்துட்டு இந்த மாதிரி தொட்டு அதனுடைய நினைவுகளை வந்துட்டு பகிர்ந்துக்குது, அதனுடைய நினைவுகளை வந்துட்டு அசை போடுது அப்படிங்கிறதையும் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி தொடுதல் மட்டும் இல்லாமல் அடுத்து காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு யானை வந்துட்டு உடல் மொழியிலையும் வந்துட்டு தொடர்பு கொள்ளும். ஒரு யானை வந்துட்டு கோவமா இருந்துச்சு அப்படின்னா அது செடியெல்லாம் வந்துட்டு பிடுங்கி போடுறது, மரத்தை வந்துட்டு உடைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய காதை வந்துட்டு அப்படியே விரித்து காட்டுறது, அப்புறம் வந்துட்டு பயங்கரமாக துதிக்கையை வந்துட்டு தூக்கி காட்டுறது இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர உடல் மொழியை வந்துட்டு வெளிப்படுத்தும். இதை வந்துட்டு வேற யானைகள் பார்த்துச்சு அப்படின்னா அந்த யானை வந்துட்டு கோவமா இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உணர்ந்துக்கும். இப்போ சில நேரங்களில் இனப்பெருக்க போட்டிக்காக இப்படி ஒரு யானையை வந்து யானை வந்துட்டு செய்யுது அப்படின்னா அந்த நேரத்தில் வேற ஒரு யானை வந்துட்டு அதுகிட்ட சண்டை போடணும் அப்படின்னு நினச்சிச்சு அப்படின்னா அதுவும் துதிக்கையை வந்துட்டு தூக்கிக்கிட்டு காதுகளை வந்துட்டு விரிச்சுக்கிட்டு அது கிட்ட போய் வந்துட்டு சண்டை போடும். ஆனால் அதுவே வந்துட்டு சமாதானமாக போகுது அப்படின்னு அந்த ஒரு யானை நினச்சிருச்சு அப்படின்னா காதுகளை வந்துட்டு அப்படியே உடலோட உடலாக வந்துட்டு ஒட்டி தலையோடைய பின்பக்கமாக வந்துட்டு அப்படியே ஒட்டி ஒட்டியும் அதே சமயம் துதிக்கையை வந்துட்டு